ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நிச்சயமாக உங்களோட நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் சாய் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை கண்டிப்பாக வீண் போகாது. அவர் உங்களை கைவிடவும் மாட்டார். கூடிய சீக்கிரமே நீங்கள் சாய்க்கு நன்றி சொல்ல போகிறீங்க. இப்போ இந்த பதிவில் சாய்க்கு ஒரு நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சகோதரி வந்து நன்றி சொல்கிறாங்க. அது கேளுங்க. இவங்கள மாதிரியே நீங்களும் கூடிய சீக்கிரமே சந்தோஷமாக சாய்க்கு வந்து நன்றி சொல்ல போகிறீங்க. நம்ம சாய் குடும்பத்திட்ட வந்து சொல்ல போகிறீங்க. உங்களோட சந்தோஷத்தை வந்து சொல்ல போகிறீங்க. சரி வாங்க, இப்போ நம்ம சாய் குடும்பத்தில் நடந்த நல்ல செய்தியை நம்ம எல்லாரும் சந்தோஷமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம சாய் ஃபேமிலியில் உள்ள அனைவருக்கும், ச நாகராஜ் தம்பி ஃபேமிலிக்கும் என்னோட வணக்கம். ஒரு நல்ல செய்தி நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, என்னோட மகளுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. நானும் ரெண்டு நாளைக்கு முந்தி அவங்கள சாய்பாபா கோயிலுக்கு கூப்பிட்டு போயிருந்தேன். போயிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு வந்தேன். இப்படி எனக்கு யாரும் எனக்கு துணை கிடையாது உதவிக்கு, ஆனால் சாய் அப்பா தான் உங்களை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டிட்டு மனதார வேண்டிட்டு நான் வந்தேன். வந்து ரெண்டே நாளையில் இந்த வியாழக்கிழமை வந்திருக்கேன். அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே நான் தாயும் பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைக்கும் அதே போல் எந்த தடையும் இல்லாமையும் எனக்கு நடக்கணும் இந்த காரியத்தை. அப்பா நீங்கள் தான் நின்று நடத்தணும்னு சொல்லி நான் வேண்டிட்டு வந்தேன். அதே போல் வியாழக்கிழமை கும்பிட்டுட்டு திங்கக்கிழமை நைட்டு பத்து மணிக்கு பத்து பத்துக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அதில் ஒரு அதிசயம் என்னன்னா, உள்ளே போய் கால் மணி நேரம் கூட ஆகலை, குழந்தை அவ்வளோ ஒரு சத்தமாக அழகாக குரல் கேட்ட உடனே பத்தே நிமிஷத்தில் பிள்ளைய க்ளீன் பண்ணி எங்ககிட்ட கொண்டாந்து தந்துட்டாங்க. அந்த நேரத்தில் என் வாயில வந்தது வந்து சாய்க்குட்டி அப்படிதான் எனக்கு வந்துச்சு. அதில் எனக்கு ஆனந்தத்தில் அப்படி ஒரு அழுக, என்னால் தாங்க முடியாத ஒரு சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் தான் நான் எனக்கு வந்துச்சு. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு. அதில் இன்னொரு பெரிய இம்பார்ட்டன்ட் என்னென்னா, அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே போயிருக்கேன், நேரில் கண்ணை எடுத்து பார்க்குறேன், பெரிய சாய்பாபா சிலை இருக்குது அங்கே இந்த காரைக்குடியில் ஆஸ்பத்திரியில். அவ்வளோ அழகாக எங்கள் அப்பா அப்போ ஒரு எனக்கு ஒரு கண்ணீர் வந்துச்சு. அப்போ இருக்கிறீங்க என் கூட இல்லை, அப்போ எங்கே போனாலும் என் என் கூட இருக்கிறீங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் என்னால் தாங்க முடியாமல் ஒரு ஒரு ச அழுக அப்படி வந்தேன். அப்பா எனக்கு நீங்கள் தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக டாக்டர் கொண்டாந்து சொல்லி தந்துட்டாங்க. அவ்வளோ எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், எனக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு பிறந்துச்சுன்னு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் உடனே வீடியோ போடணும்னு பார்த்தேன், எனக்கு நேரம் கிடைக்கல, ஒத்தையில எல்லாம் பார்க்க வேண்டியதுனால எனக்கு முடியல. பட் எனக்கு ஒரே ஒரு இது நன்றி என்னன்னா, சாய் தம்பிக்கும் அதே போல் நம்ம சாய் ஃபேமிலியில் இருக்க அனைவருக்கும் கோடான கோடி நன்றி சொல்கிறேன். நீங்கள் எல்லா பிரார்த்தனை எல்லாம் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நான் இப்போவும் இருந்துட்டு இருக்கிறேன். அந்த பிரார்த்தனைக்காக எல்லா வீடியோஸ் கேட்குறேன். எல்லாம் எனக்கு எல்லாமே தைரியம் கொடுக்கறது தம்பி நாகராஜ் பேசுறது தான். அதனால எனக்கு எப்படி ஒரு சந்தோஷம் எப்படின்னு சொல்ல தெரியல. எனக்கு அளவுக்கு மீறியான ஒரு சந்தோஷம். இப்போ கூட எனக்கு பதட்டமாக இருக்குது பேசுறது. But I am so happy. அவ்வளோ நன்றி, அவ்வளோ நன்றி சொல்லிட்டு இருக்கிறேன் திரும்ப திரும்ப. அது கம்மி தான், அது நம்மளுக்கு ஜாஸ்தி இல்லை. அவர் இருக்கிறாரு சாய், நம்பினால் கெடுவதில்லைன்னு இருக்காங்க. நம்ம சாயை நம்புறவங்க யாரும் அவர் கைவிட மாட்டாரு. தயவு செய்து நம்புங்க. நம்பிக்கை பொறுமை தான் நம்மளுக்கு தேவை. அதை மட்டும் கடைபிடிங்க. உங்க எல்லாருக்கும் திரும்ப சொல்றேன், நன்றி நன்றி. தா சாய் தம்பிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. எப்படி சொல்றேன்னு இல்லை. Thank you, thank you so much. Om Sairam, Jai Sairam.
இப்போ பேசின இந்த அம்மா மாதிரியே நீங்களும் சந்தோஷமாக உங்களோட சாய்க்கு நன்றி சொல்லுவீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் வந்து உங்கள் சந்தோஷமான நிகழ்வுகளை வந்து பகிர்ந்துக்குவீங்க. நீங்களும் வந்து சாட்சியாக அமைய போகிறீங்க. சாய் நிகழ்த்தும் அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் உங்களோட வாழ்க்கையும் ஒரு சாட்சியாக அமைய போகுது. நீங்களும் சந்தோஷமாக உங்களோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை சொல்லி மற்றவங்களுக்கும் ஒரு முன் உதாரணமாக வந்து இருக்க போகிறீங்க. சாயை நம்பினால் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு நீங்களும் ஒரு சாட்சியாக நிச்சயமாக இருப்பீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இன்றைக்கி சனிக்கிழமை நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேன், அக்டோபர் பதினைந்தாம் தேதி. அடுத்த சனிக்கிழமை வந்து விஜயதசமி பன்னிரெண்டாம் தேதி நம்ம ஷீரடியில் வந்து இருப்போம். திதிப்படி பார்த்தோம் அப்படின்னா பாபாவோட சமாதி வந்து விஜயதசமி அன்னைக்கு தான். அவர் வந்து இந்த டேட் படி பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் பதினைந்தாம் தேதி தான் தேதி வைத்து பார்த்தோம் அப்படின்னா. ஆனால் நம்ம திதி வைத்து தான் பாபாவோட ஜீவ சமாதினால் வந்து நம்ம வந்து விமர்சையாக வந்து பூஜைகள் வழிபாடுகள் இதெல்லாம் செஞ்சிகிட்ருக்கோம். அப்படி பார்க்கும் பொழுது விஜயதசமியான அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி அன்றைக்கி தான் ஷீரடியிலையும் பாபாவோட அந்த புனிதமான அந்த மகா சமாதி அடைந்த நாளன்று விசேஷமான பூஜைகள்லாம் நடக்குது. அதுக்காக நம்ம அங்கே போகிறோம். பாபாவும் அங்கே வந்து தேரில் வந்து பவனி வருவார். இது மட்டும் இல்லாமல் நிறைய விசேஷ பூஜைகள் அங்கே வந்து செய்ய போகிறோம். அது எல்லாமே நம்மளோட சேனல் வழியாக நீங்களும் ஆத்மார்த்தமாக என் கூட ஷீரடிக்கு வந்து நேரடியாக வந்து பார்க்க போகிறீங்க. நூற்றி எட்டு தேங்காய் வாங்கி போடுவதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம ஷீரடிக்கு நம்ம போயிட்டு வந்து கொடுக்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு வந்து ஒன்று ஒன்றா தெரிய வரும்.
கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். வருகிற நாட்கள் நமக்கு பாபாவோட அருளும் ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். பாபா நம்ம கூடவே இருக்கார், நம்மளை கைவிட்ட மாட்டார். நம்பிக்கையோடு இருப்போம். நம்மளோட போராட்டம் வந்து வீண் போகாது, நம்மளோட விடாமுயற்சி வீண் போகாது. நம்ம அவர் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையை வந்து அவர் வந்து பொய்யாக்கிற மாட்டார். அவர் மேல் நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கோமோ, எந்த அளவுக்கு அன்போடு இருக்கிறோமோ, அதை விட இரட்டிப்பு பலனை வந்து கொடுப்பார். உங்களோட கஷ்டமும் துன்பமும் இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். எல்லாமே நிவர்த்தி ஆகும். எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் நிவர்த்தியாகி பாபா ஒரு சந்தோஷமான எதிர்கால வாழ்க்கையை பல பேரோட வாழ்க்கையில் அமைத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். அதற்கு நம்மளோட வாழ்க்கையும் ஒரு சாட்சியாக வந்து அமையும். அந்த நம்பிக்கையோடு தான் நம்மளும் காத்துட்ருக்கோம். நிச்சயமாக கைவிட மாட்டார் நம்மளோட பாபா. கண்டிப்பாக நமக்கு வேணுங்கிறத நம்மளோட சாய்பாபா கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்களும் பாபாவை நம்புங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அடுத்த இரண்டு நிமிடங்கள் பதிவு வந்து அமைதியாக தான் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு கலந்துக்கணும். இந்த இரண்டு நிமிடம் முழுவதுமாக இந்த கூட்டு பிரார்த்தனை நிகழ்வில் கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.